வணக்கம். அறிவியல் கண்டுபிடிப்புகளில் தொலைபேசி, அலைபேசி, அதுக்கு முன்னாடி வானொலி, பின்னர் திரைப்படம், அப்புறம் தொலைக்காட்சி, இப்போ வந்து யூடியூப் சேனல், TWITTER, FACEBOOK னு சொல்லக்கூடிய முகநூல், INSTAGRAM, இப்படி எத்தனையோ வந்துட்டாலும் கூட ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான வரவேற்பு இருக்கத்தான் செய்யுதுங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ சமீபத்தில் என்னை வியக்க வைத்த ஒரு விஞ்ஞானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா storytel. அதாவது இப்போ நம்ம யூடியூப் சேனலில் ஏன்னா நீங்கள் நேராக பார்க்குறீங்க, என் குரலை கேட்குறீங்க. ஆனால் இந்த ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற இந்த ஆப்பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய குரல் மட்டும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். எப்படி ஒலிக்கும் அப்படின்னா, அது கதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் storytel என்பதனால கதை தான் அதில் முக்கியமாக இருக்குது. இதில் எழுதினவரே வாசிப்பாரா என்றால் அது ஒரு வகை உண்டு. ஒருத்தர் எழுத குரல் வளம் உடையவர்கள், ஆணோ பெண்ணோ, அவர்கள் வாசித்தளிக்கிற போது அதற்கு ஒரு புது பரிமாணம் கிடைக்கின்றது. அது இன்றைக்கு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாம் தொலைக்காட்சி மற்றவற்றை பார்ப்பதற்கு அமர்ந்து பார்ப்போம், கைபேசியில் பார்ப்போம். ஆனால் இந்த storytel அப்படிங்கிற இந்த பகுதி, இந்த ஆப்பில் ஒரு வசதி என்ன அப்படின்னா, நாம் வண்டி ஓட்டி கொண்டிருக்கும் போதோ, அல்லது நாம் எதையாவது எழுதி கொண்டிருக்கும் போதோ, அல்லது சமைத்து கொண்டிருக்கும் போதோ, எப்படி வானொலி நம்முடைய வேலைகளுக்கு இடையூறு இல்லாமல் நம்மை உற்சாகப்படுத்துமோ அதுபோல் இதுவும் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் அந்த முயற்சியில் பலர் ஈடுபட்டிருக்காங்க. இந்த storytel தமிழ் பகுதியில் பதிப்பு மேலாளராக இருந்து பெரிய சாதனை புரிந்து ஒருவர் யாருன்னு கேட்டால் திருமதி தீபிகா அருண் அவர்கள் தான். நான் அவங்களுடைய பேட்டியை பத்திரிகையில் படித்து வியந்து போனேன். அதோடு மட்டும் இல்லை, உடனே அந்த ஆப்பில் போய் கேட்க ஆரம்பித்தேன். ponniyin selvan சொல்கிறாங்க, மற்றதுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் தொலைபேசிலையும் கூப்பிட்டு பாராட்டி சொன்னேன். இப்போ என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய யூடியூப் சேனல்லையும் ஏற்கனவே திருமதி அர்ச்சனா கார்த்திகேயன் அவர்கள் ponniyin selvan சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, என்னுடைய குரலில் என்னுடைய புத்தகங்கள் storytel ஆப்பில் வரப்போகுது. நீங்கள் கேட்டு மகிழலாம், நல்ல செய்திகளை அதில் பகிர்ந்து கொள்ளலாம். இது ஒரு புதுமையான முயற்சி. உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழர்களுக்கு உடனடியாக போய் சேர்கின்ற அளவில் நூல்கள் வாசிக்கப்படுகின்றன. இதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசிப்பவருக்கு மட்டுமில்லை, படைத்தவருக்கும் படைப்பாளிக்கும் இதில் பங்குண்டு. எப்படி ஒரு பாடல் ஒளிபரப்பப்படுகிற போது அந்த இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் இவர்களுக்கெல்லாம் அதில் அதனுடைய பணம் போய் சேருதோ, அதுபோல் storytel ஆப்பில் நம்ம செய்திகளை கேட்குறப்ப அதன் மூலம் வருகின்ற வருமானம் படைப்பாளிக்கும் சென்று சேர்கிறது, வாசிப்பவருக்கும் சென்று சேர்கிறது என்றால் மிக அருமையாக பயன்படுத்தக்கூடிய இந்த storytel ஆப்பை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருங்கள். விரைவில் எனது நூல்கள் எனது குரலில் ஒலிக்க இருக்கின்றன. கேட்டு மகிழுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.